கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் டேவிட் பிரெய்னார்டு. இவருடைய காலம் ஆயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு முடிய. இவருடைய நாடு அமெரிக்கா. இவருடைய தரிசன பூமி கவுனாமைக். செவ்விந்தியர்கள் கூட்டம் ஆவேசத்துடனும் ஆரவாரத்துடனும் ஓடிக்கொண்டிருந்தனர். கண்களிலே கோபம், கைகளிலோ கூர்மையான ஆயுதங்கள். அடர்ந்த காடு, நடுவிலே ஒரு கூடாரம், உள்ளே ஒரு மனிதன் முழங்கால் ஊன்றியவனாக தன் பரலோக தேவனை நோக்கி செவ்விந்தியர்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருந்தான். ஆ, என்ன இது? அருகில் ஒரு பெரிய நச்சு பாம்பு தன் நாக்கை வெளியே நீட்டி அம்மனிதனின் முகத்தருகில் சென்றது. என்ன நினைத்ததோ தெரியவில்லை. நொடி பொழுதில் தான் வந்த வழியை ஓட்டம் பிடித்தது. இக்காட்சியை கண்விழி மூடாமல் பார்த்து கொண்டிருந்த செவ்விந்தியர்களுக்கு ஒரே ஆச்சரியம். இவன் தேவ மனிதன் என்று கத்தினர். அம்மனிதனின் நண்பராயினர். யார் அவர்? அவர்தான் டேவிட் பிரெய்னார்டு. குறுகிய வாழ்நாள் இருபத்தொன்பது வருடங்கள். ஆம், இருபத்தொன்பது வயதிற்குள் மாபெரும் பணியை செய்து முடித்தார். தேவனுடைய சித்தத்திற்கு தன்னை முழுமையாக ஒப்படைத்து பசி, பட்டினி, வறுமை, வியாதி எதையும் கண்டு அஞ்சாமல் அச்செவ்விந்தியர்களின் நலனுக்காக உழைத்தவர். உபவாசம் ஜெபமும் இவர் ஊழியத்தை ஊக்கப்படுத்தின. தேவ ஆவியானவரின் அபிஷேகத்தை மக்களுக்கு அருளியவர். உடலிலே வியாதியின் கொடூர பிடி அவரை கொடுமைப்படுத்தியது. சிலுவையின் அன்போ அவரை சிறப்புடன் நடத்தியது. மிக குறைந்த ஆரோக்கியத்திலும் மிக குறைந்த ஆயுளினாலும் மாபெரும் ரட்சிப்பை செவ்விந்திற்கு அருளியவர் என்பதை உலகம் என்றும் போற்றும். செவ்விந்தியர்களுக்காகவே வாழ்ந்த டேவிட் பிரெய்னார்டு இதே நாள் ஏப்ரல் இருபதாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்று பதினெட்டாம் தேதி இம்மண்ணில் பிறந்தார். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த மக்களுக்காக நற்செய்தி அறிவிக்க விரும்புகிறீர்கள்? டேவிட் பிரெய்னார்டு இவ்விதமாய் சொல்லுகிறார், முழு உலகத்திற்கும் என் வாழ்வை கொடுக்காமல் என் வாழ்வை இழக்க மாட்டேன். பிரியமானவர்களே, இயேசுவின் அன்பு பெரியது. இந்த டேவிட் பிரெய்னார்டு அவருடைய ஊழியம் மகிமையும் மகத்துவமும் மகாபெரிய தியாகமும் நிறைந்தது. தன் வாழ்க்கையின் குறுகிய நாட்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும், சரீரத்திலே பலவீனம் அதிகமாக காணப்பட்டாலும், கர்த்தர் அழைத்த நோக்கத்திலும் தன்னுடைய அர்ப்பணிப்பிலும் அவர் உறுதியாக இறுதி வரை நின்றார். கர்த்தர் ஒரு மனிதனோடு இருப்பதை உலகம் எவ்வாறு பார்க்கின்றது? இவரை ஒரு பெரிய நச்சு பாம்பு கடித்து விழுங்குவதற்காக அவருடைய அருகில் சென்றது. நொடி பொழுதில் அது தன் வந்த வழியே திரும்ப ஓட்டம் பிடித்தது. இதை பார்த்து செபீந்தியர்கள், இது என்ன ஆச்சரியம், ஒரு பாம்பு இதுவரைக்கும் யாரையும் விட்டு வைத்ததில்லை, அது தன் முன் அகப்பட்டவர்களை அது முழுவதுமாக கடித்து விழுங்கியிருக்கிறது. ஆனால் இந்த மனிதனை பார்த்து ஓட்டம் பிடிக்கிறது என்று இந்த மனிதனுக்குள் விசேஷித்த ஒரு ஆவி இருக்கிறது, இவன் தேவனுடைய மனிதன் என்று விளங்கி கொண்டார்கள். இதுதான் நாம் வேதாகமத்திலையும் பார்க்கிறோம். அப்போஸ்தலனுடைய கைகளில் விஷப்பூச்சி கடித்த பொழுது அந்த தீவில் இருந்தவர்கள் இவன் இப்பொழுது மரித்து போவான் என்று நினைத்தார்கள். ஆனால் மரிக்கவில்லை என்று சொன்ன உடனே இவன் தேவனுடைய மனிதன் என்று விளங்கி கொண்டார்கள். பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்துவுக்குள் வாழும் பொழுது, கிறிஸ்து நமக்குள் இருக்கும் பொழுது, பரிசுத்தாவியின் அபிஷேகம் நம்மேல் இருக்கும் பொழுது, நம்மை அறியாமல், நாம் எதிர்பாராமல், நமக்கு மறைவாக செய்யப்படுகிற மனிதர்களுடைய தந்திரங்களானாலும் சதித்திட்டங்களானாலும் இயற்கையினுடைய அழிவுகளானாலும் சரி, மிருகங்கள், சர்ப்பங்கள் இவைகளுடைய அழிவுகள் நம்மை நெருங்கி வந்தாலும் அவை பின்னிட்டு ஓடும். இதுதான் உண்மை. இதை நீங்களும் நானும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அநேக நேரங்களிலே ஊழியம் செய்கிறோம், கிறிஸ்துவுக்கு உண்மையா இருக்கிறோம். அப்பொழுது இந்த உலகத்தின் அதிகாரங்கள், உலகத்தின் சத்துவங்கள் நமக்கு எதிராக திரண்டு வருகிறது. ஆனால் பாருங்கள், ஒரு நொடி பொழுதில் கர்த்தருடைய காரியம் நம்மேல் விளங்கும் போது அவர்கள் நம்மை விட்டு விலகி ஓடி போவார்கள். இல்லை என்றால் நாம் ஆராதிக்கிற கிறிஸ்துவை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இந்த டேவிட் பிரெய்னார்டு இந்த கர்த்தர் இருந்தார். பரிசுத்த ஆவியானவர் அவரை கூட இருந்து வழி நடத்தினார்.
ஏனென்றால் நம்மோடு கிறிஸ்து இருப்பதை தீமை செய்கிறவர்களும் அறிந்து கொள்வார்கள். ஐந்தறிவு படைத்த மிருகங்களும் அறிந்து கொள்ளும். ஏன் இயற்கை சீற்றங்களும் அறிந்து கொள்ளும். இதுதான் உண்மை. ஆகவே நாம் கிறிஸ்துவுக்குள் வாழ்வோம். கிறிஸ்து நமக்குள் வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். நம்மோடு கிறிஸ்து இருப்பதை உலகம் அறிந்து கொள்ளும் வண்ணமாக நாம் ஜீவிக்கும் பொழுது அநேக ஆத்துமாக்களை கிறிஸ்துவண்டை வழி நடத்த முடியும். இந்த டேவிட் பிரெய்னார்டு அப்படிதான் செவ்விந்தியர்களை கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தினார். நாமும் வழி நடத்த கர்த்தர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி உபாகமம் மூன்றாம் அதிகாரம், நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம், யோவான் பதிமூன்று பதினான்காம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.